வணக்கம் அன்பான NextGen அன்பு நேயர்களே, உங்களை கண்டு மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய ஒவ்வொரு வினாடி பொழுதும் உங்கள் வாழ்க்கையின் வரலாறாக மாறுகிறது என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். அந்த வரலாற்றை மாற்றுவது எது என்ற ஒரு கேள்வி வரும்பொழுது, அப்பொழுது வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களை நாம் காட்டுகிறோம். அந்த கிரகங்கள் வானமண்டலத்தில் இருப்பது அப்படியே நம்மளுடைய பூமியில் வாழக்கூடிய நம்ம உறவுகள் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர் அண்டத்தில் இருப்பதை பிண்டத்தில் காட்டுவதும், பிண்டத்தில் நடப்பதை இயற்கைக்குள் மாற்றி அமைத்து செயல்படலாம் என்றும் பல விதத்தில் ஜோதிட கலையானது உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தருது. அதில் இந்த NextGen அன்பு நேயர்களுக்கு உங்களுடைய அன்பு சித்தயோகியின் ஆசிகளும் பிரபஞ்ச ஆசிகளும். நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவரவர்கள் பிறந்த நாள், அவங்க பிறந்த நேரம், நாள், அதனுடைய மாதம், அதனுடைய வருடம், பிறந்த இடம், இந்த கோட்பாடை அடிப்படையாக வைத்துதான் ஒவ்வொருவரையும் நாம் பிரித்து பார்க்கிறோம். எத்தனையோ கோடி ஜீவராசிகளுக்கு மையத்தில் மனிதராக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் அன்பே சிவம் என்ற ஒரு தத்துவத்தின் கீழ் வாழ்கிறோம். அன்பு உடைய மனிதனுக்கு ஆணவம் வரவே வராது. ஆணவம் என்பது ஒரு வகையான ஒரு இயக்கமும் தாக்கமும் கொண்டது. அது மனிதனை நேர்நிலையில் எடுத்து போகாது, ஆனால் போவது போல் ஒரு தோற்றமளிக்கும். அப்படிப்பட்ட இந்த நிலையில் உங்களுடைய பனிரெண்டு ராசிகளுக்குடைய கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்து கொண்டு எப்படி இயக்குகிறது, எந்த யாரை இயக்குகிறது, குடும்பத்தில் யாரை இயக்குகிறது. ஒரு உதாரணமாக, ஒரு தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லும்பொழுது அப்பொழுது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பையனுடைய ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம், தலைப்பிள்ளையோட ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தாக்க பையனுக்கு ராகுதீசை நடக்கும், தகப்பனுக்கு ஆகாது. ஆனால் தகப்பன் தான் உடம்பு சரியில்லாத இருக்கார், ஆனால் பையனுடைய ஜாதகம் தகப்பனை தாக்கும். ஒரு லாட்ரி சீட்டு விழுது, அந்த லாட்ரி சீட்டில் விழுதுன்னா அந்த பையனுக்கு லாட்ரி சீட்டு விழுற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட யோகத்தை அவங்க பெற்றோர் அடைகிறாங்க. ஒரு வண்டி வாகனத்தில் போகிற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த யோகம் அந்த குழந்தைக்கு இருக்குது. அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூலு, அது இருக்கிற இடத்தெல்லாம் பொறுத்து நம்ம வீடு வாசல் வாங்குகிறோம். அப்போது குழந்தையால் பெற்றோருக்கும் பெற்றோருடைய சக்தியை நல்ல அனுபவிக்கக்கூடிய இந்த குழந்தைக்கும் ஒரு பரஸ்பர உணர்வுகளை பிரித்து தனித்தனியாக காட்டுகின்ற ஆற்றல் கொண்டது தான் இந்த ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பிறந்த இடத்தை கொடுத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அணுகினால் உங்களுடைய அற்புதமான வரலாற்றை நாங்கள் அற்புதமாக உங்களுக்கு தருவோம் என்று கூறிக்கொண்டு, கடகராசி அன்பு நேயர்களே, இந்த மாத பலனை நீங்கள் மிகவும் சிறப்பாக எதிர்பார்த்திருக்கீங்க. நம்மளுடைய தேசிய அளவில், நம்மளுடைய சமூக ரீதியாக, நம்ம குடும்ப ரீதியாக பாதிக்கப்படுகிறவர்கள் யார் என்றால் இந்த கடகராசி நேயர்கள் தான். எங்கேயோ யாருக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை என்பதை தன்னுடைய பிரச்சனையாக ஏற்று செயல்படக்கூடியவர்கள். என்னுடைய நண்பர் போனாருங்க, அவர் பல பிரச்சனையில் சிக்கிக்கிட்டார். எங்கள் வீட்டில் இன்னாருக்கு போனாங்க, சிக்கிக்கிட்டாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் பிறருக்காக வாழ்கின்ற தன்மையை உடையதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, பிறருடைய எண்ணங்களை உங்களுடைய எண்ணங்களாக பாவித்து நீங்கள் வருத்தப்படுகின்ற நிலைமையில் இந்த மாதம் செல்லும். காரணம், ஆறுக்கு உடையவன் பனிரெண்டுக்கு சென்றதனால் எதிர்நீச்சல் போட்டு உங்களோட துணிச்சலோட செயல்படுகின்ற இந்த காலத்தை விரயத்தில் இருப்பதனால் அந்த விரயம் சுப விரயமாக இருந்தால் சிறப்பை தரும். அது அசுப விரயமாகும்போது மனிதனுடைய மனோநிலை எப்படியெல்லாம் பாதிக்கின்றது உங்களோட அனுபவம் தான் சொல்லும். இந்த கடகராசி நேயர்களை பொறுத்தவரையும் இந்த மாதத்தில் மிக மிக அற்புதமான விஷயங்களை எதிர்பார்த்திருந்தார்கள். அந்த அற்புதமான விஷயங்கள் பூர்வீகத்தில் எதிர்பார்த்தால் நடக்காது. எதிர்பார்த்தது செயல்படுத்துவதற்கு முடியாது. காலதாமதமாகும். பல பிரச்சனைகள் சூழும். வெளிநாடு போகலாம், வெளியூருக்கு போகலாம், இப்படியெல்லாம் திட்டம் போட்டிருந்தீங்கன்னா பல சிக்கல்களும் பிரச்சனைகளும் உங்களை வந்து நிறுத்தி வைக்கும். அதை நீங்கள் உணர்ந்து கொண்டு அதற்கு தக்கவாறு என்ன செய்யணும்னா, நீங்கள் புரிஞ்சு பக்குவமாக போனீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. அதை புரிஞ்சு பக்குவமாக போகிறது உங்களுடைய திசா புத்தி அந்த பலனை பொறுத்தும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தும் தான் அதை நிர்ணயிக்க முடியும். இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுகின்ற விஷயங்களை தா காலதாமதமாக எடுத்து போவதற்கு குரு பன்னிரெண்டில் இருப்பது, ரெண்டில் ரே கேது இருப்பது, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வருவதனாலும் எட்டில் ராகு வருவது, இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை பெரிய ராஜதந்திரவாதிகள் மாதிரி வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு அரசியல் ஒரு உலக ரீதியான சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இக்கட்டான சூழ்நிலையில்தான் இருப்பீர்கள்.
மனோநிலையும் உடல்நிலையும் பாதிப்பதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்புக்கு நீங்கள் போகாத இருப்பதற்கு மலர் ஏதேனும் தாமரை மலர் கிடைக்குதா, இல்லை தாமரை குளத்தில் குளிங்க, இல்லை தாமரை மலர் எடுத்து அதை மகாலட்சுமிக்கு கொடுங்க. பாதகாதிபதியே மகாலட்சுமி தான் உங்களுக்கு. ஆனாலும் எங்கிருந்தோ வரும், எங்கிருந்தே போவோம். ஆனால் அந்த பூவை வாங்கி கொடுத்து அதை மகாலட்சுமிக்கு போட சொல்லுங்கள். ஆகையினால் அந்த மகாலட்சுமி கோவிலுக்காவது போயிட்டு வாங்க. இல்லைன்னா தீர்க்க சுமங்கலியாக இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய பெரியவங்கள்ட்ட வணங்கி அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. இதெல்லாம் உங்களால் முடியுமான்னா முடியும். ஆனால் அந்த சூழ்நிலை அமையாது. நீங்கள் தேடுற நேரத்துக்கு கிடைக்க மாட்டாங்க. ஆனாலும் நீங்கள் தேட வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த மாதம் நல்ல பலனை நிறைய அனுபவிக்க வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு சம்பவமும் திகில் திகில்னு தான் இருக்கும். அதை நினச்சி நீங்கள் அஞ்ச மாட்டீங்க. அஞ்சுகின்ற சூழ்நிலையை உருவாக்கிவிடும் இந்த மாதம். ஆகையினால் நாம் எப்படி இருக்க வேணும்னா பதட்டத்திற்கு போகக்கூடாது. காரணம், உங்களுடைய உடல் பலகீனமாகும். அதனால் நெஞ்சு வலியிலிருந்து உள்ள கேன்சர் வரையும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளவர்கள் பாதிப்புக்கு ஆளாகுவீர்கள். ஆகையினால் கடகராசி நேயர்களே, இந்த மாதம் மிகவும் கவனமாக இருங்கள். உங்களுடைய அற்புதமான சிந்தனைகளை செலவழிக்கும் போது உங்களுடைய பாதுகாப்புக்காக செலவழிங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்காக செலவழிக்கும் போது நீங்கள் பாதிப்புக்கு ஆளாகுவீர்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.